கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் கவனிக்க வேண்டியது தெளிவு என்ற கருப்பொருள். தெளிவு இல்லாத இடத்தில் குழப்பம், குழப்பம் வந்த இடத்தில் சோதனை, சோதனை தோல்வி ஆகியன தொடர்கிறது. ஆனால் தெளிவு இருந்தால் சோதனை வெற்றி பெறும், பாவம் நுழையாது, நம் குடும்ப உறவுகள் பாதுகாப்பாக வளரும். ஒரு சிறிய குடும்பத்திலே ரம்யா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் அன்போடு சமையல் செய்து கணவர் மற்றும் குழந்தைகளை கவனித்து வந்தாள். ஒரு நாள் புதிய வகை காய்கறி சாதம் செய்து பார்க்க விரும்பினாள். சமையல் செய்யும் போது சில பொருட்களை எந்த வரிசையில் சேர்ப்பது என்று குழப்பமடைந்தாள். சிந்தித்து பார்த்த பிறகு அவள் தன் அப்பாவை கேட்டாள், முதலில் என்ன சேர்ப்பது? அப்பா தெளிவாக சொன்னார், முதலில் காரம், பிறகு உப்பு, அதன் பிறகு மற்ற பொருட்கள். ரம்யா அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி சமையலை முடித்தாள். இறுதியில் குடும்பத்தினர் அனைவரும் சுவைத்து மகிழ்ந்தனர். இந்த ஒரு சிறிய நிகழ்ச்சி நமக்கு ஒரு பெரிய ஆன்மீக உண்மையை கற்றுக் கொடுக்கின்றது. தெளிவு இருந்தால் குழப்பம் நீங்கும், குழப்பம் நீங்கினால் வெற்றி வரும். இன்றைய முதல் வாசகத்திலே கடவுள் ஆதாமிடம் தெளிவாக கூறுகின்றார், தோட்டத்திலுள்ள எல்லா மரங்களிலிருந்தும் நீ விருப்பம் போல் உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறியும் மரத்தின் கனியை நீ உண்ணக்கூடாது, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய். கடவுளின் கட்டளை தெளிவாக இருந்தது. அதில் சுதந்திரமும் எல்லையும் நமக்கு சொல்லப்பட்டுள்ளன. ஆனால் அதிகாரம் 3 சோதனை வருகின்றது. பாம்பு ஏவாளிடம் கேட்கிறது, கடவுள் உண்மையிலேயே தோட்டத்தில் உள்ள எந்த மரத்திலிருந்தும் நீங்கள் உண்ணக்கூடாது என்று சொல்லி இருக்கிறாரா என்று கேட்டது. சோதனை எப்போதும் சந்தேகத்துடன் தொடங்குகிறது. ஏவாள் பதில் அளிக்கும் போது ஒரு சிறிய மாற்றம் ஏற்படுகின்றது. தோட்டத்தின் நடுவில் இருக்கும் மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, இல்லையேல் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொல்லி இருக்கிறார் என்று ஏவாள் அந்த பாம்பிடம் சொன்னது. இங்கு தொடக்கூடாது என்ற வார்த்தை கடவுளின் கட்டளையில் இல்லை. இந்த சிறிய தெளிவின்மைதான் சோதனையின் கதவை திறந்தது. பின் பாம்பு கூறியது, நிச்சயமாக நீங்கள் சாவதில்லை, நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கும், நீங்கள் கடவுளைப் போல நன்மை தீமை அறிந்தவர்களாகி இருப்பீர்கள்.
என்று சொன்னது. சோதனை எப்போதும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் தோன்றுகிறது. அது முன்னேற்றம் போலவும் அறிவு போலவும் நமக்கு தெரியும். இறுதியில் மரம் உண்ணத்தக்கதாகவும் கண்களுக்கு இன்பமானதாகவும் ஞானம் அளிக்க விருப்பத்தக்கதாகவும் இருப்பதை கண்டு பெண் அதன் கனியை எடுத்து தின்றாள். தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் தின்றான். ஆதாம் அங்கே இருந்தார். ஆனால் அவர் மௌனமாக இருந்தார். கடவுளின் தெளிவான வார்த்தையை நினைவில் வைத்து தனது மனைவியை வழிநடத்தவில்லை. இதுதான் வீழ்ச்சிக்கான தொடக்கம். அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் அழகாக சொல்கின்றார். ஒரே ஒருவர் வழியாக பாவம் உலகத்திற்குள் நுழைந்தது, பாவத்தின் வழியாக சாவும் வந்தது. பொறுப்பை ஏற்காத மௌனம், அதுவே ஆதாமின் தவறு. பாவம் அவரின் செயல்களில் நுழைந்து உலகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே ஒரு புதிய ஆதாமான இயேசுவை காண்கின்றோம். பாலைவனத்தில் அவர் சோதிக்கப்பட்ட போது சாத்தான் கூறினார், நீர் கடவுளின் மகனாக இருந்தால் இக்கற்களை அப்பமாக மாற்றும். இயேசு சொன்னது, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கின்றான். சோதனை மீண்டும் வருகின்றது. நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும். இயேசு சொன்னார், உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்காதே. பின் சாத்தான் அவரை மிகுந்த உயர்ந்த ஒரு மலைக்கு கூட்டி சென்று உலக அரசுகள் அனைத்தையும் அவற்றின் மேன்மையையும் அவருக்கு காட்டி, நீ விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உனக்கு தருவேன் என்று வாக்களிக்கின்றார். இயேசு மீண்டும் பதில் சொல்கின்றார், சாத்தானே அகன்று போ, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவருக்கே பணி செய் என்றும் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது. இங்கே நாம் தெளிவின் வல்லமையை காண்கின்றோம். ஆதாம் மௌனமாக இருந்தார், இயேசு வார்த்தையால் பதிலளித்தார். ஆதாம் குழப்பத்தில் வீழ்ந்தார், இயேசு தெளிவில் நிலைத்தார். ஆதாம் பாவத்தை உலகிற்கு கொண்டு வந்தார், இயேசு மீட்சியை கொண்டு வந்தார். அன்பார்ந்தவர்களே, இன்று நம் குடும்ப வாழ்க்கையிலும் ரம்யாவின் கதையைப் போல நிலைமைகள் ஏற்படுகின்றன. தெளிவாக கேட்காமல் செயல்பட்டால் சமையலும் கெடும். தெளிவில்லாமல் வாழ்ந்தால் குடும்ப உறவுகள் கெடும். சிறிய குழப்பம் பெரிய பிரச்சனையாக மாறும். சோதனை இன்று பலவாக இருக்கின்றது. இதில் தவறு இல்லை என்ற எண்ணமாக, அவரும் செய்கிறார் என்ற சமாதானமாக, பலவீனமான நேரங்களில் ஒரு குரலாக, அந்த நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? ஆதாமை போல மௌனமா இருக்கிறோமா, அல்லது இயேசுவை போல வார்த்தையில் நிலைத்து நிற்கிறோமா? இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நம் வாழ்வை பரிசோதிக்கவும் தெளிவாக அமைக்கவும் கடவுளின் வார்த்தையில் நிலைத்து ரம்யாவை போல வழிகாட்டுதலை கேட்டு, ஏவாளை போல குழப்பத்தில் பதிலளிக்காமல் இயேசுவை போல தெளிவாக பதிலளிக்க வேண்டும். தெளிவு நம்மை காக்கும், கடவுளின் வார்த்தை நம்மை உறுதிப்படுத்தும், சோதனை நம்மை பலப்படுத்தும். பழைய ஆதாமின் பாதையை விட்டு புதிய ஆதாமான இயேசுவின் பாதையில் நடந்து அவர் போல தெளிவோடு சோதனையை வென்று நம் வாழ்வை ஆசீர்வாதமாக மாற்றுவோம். இவ்வாறு வாழ இறைவன் நமக்கு என்றும் அருள் புரிய இந்த நேரத்திலேயே இறைவனிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமீன்.